வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28/2/2019, விளம்பி வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. கீழ்நோக்கு நாள். தசமி இன்று பிற்பகல் 11:42 முதல் நாளை பிற்பகல் 12:42 வரை. கரி நாள். ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:29. கரணம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று காலை 11:41 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:22 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் ரோகிணி. மருத்துவ குறிப்பு: சிறிது மிளகையும் கிராம்பையும் வறுத்து பொடி செய்து வெற்றிலை சாற்றில் கலந்து சாப்பிட்டால் வறட்டு இருமல் உடனே நிற்கும். உச்சிஷ்ட கணபதி மந்திரம். ஓம் நமோ பகவதே ஏதம் ஷடாராய சஸ்தி முகலாய ஸ்லம்போதராய உச்சிஷ்ட மகாதமனே ஆம் ஹ்ரீம் ஹ்ரீம் கம் கே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் கூறி வர நமக்கு விநாயக பெருமானின் அருள் முழுமையாக கிடைத்து நன்மை கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் முடிவடையும். வேலை தொடர்பாக வெளியூர் செல்ல சந்தர்ப்பம் அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து புதுவிதமான அனுபவங்களை கையாளுவீர்கள். வீட்டில் சொந்த பந்தங்களின் வருகையால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சொத்துக்களால் லாபம் கிட்டும். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி சந்தோஷம் கிடைக்கும். பரணி சந்தர்ப்பம் அமையும். கிருத்திகை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். அலைச்சல்களால் உடல் சோர்வுகள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழிலில் வயதானவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நல்லது. வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்களை கையாளுவீர்கள். சொத்து பிரிவினையின் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கடினமாக உழைத்து படித்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை சிக்கல்கள் தீரும். ரோகிணி எண்ணங்கள் உருவாகும். மிருகசிருஷம் ஜாக்கிரதையாக இருக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சிலருக்கு எதிர்பார்த்த இடத்தில் டிரான்ஸ்பர் கிடைக்க பெறுவீர்கள். கல்லூரி படிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். சகோதரர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அயராது உழைத்து படிக்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் பொறுமையுடன் செயல்படவும். திருவாதிரை பயணங்கள் அதிகமாகும். புனர்பூசம் டிரான்ஸ்பர் கிடைக்க பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வீட்டில் சொந்த பந்தங்களின் வருகையால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் அறிவுரைகள் மூலம் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். பேச்சு திறமையால் அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். குழந்தைகளின் கல்வியில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் நல்லது நடக்கும். ஆயில்யம் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்களை கையாளுவதன் மூலம் உங்கள் கௌரவம் அதிகமாகும். தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலை செய்யும் இடங்களில் நிம்மதியான நிலை ஏற்படும். சிக்கலான சில விஷயங்களை கூட உங்கள் பேச்சு திறமையால் சரி செய்து விடுவீர்கள். அடுத்தவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மகம் இன்பமான நாள். பூரம் கௌரவம் அதிகமாகும். உத்திரம் பேச்சுக்களை குறைப்பது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களை, பணி சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் அதிகமாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். கடமைகள் கூடும். நினைத்தது நடக்கும். மாணவர்கள் படிப்பில் கணித பாடத்தில் அதிக அக்கறை செலுத்தி படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் அலைச்சல்கள் அதிகமாகும். ஹஸ்தம் வெற்றிகள் கிடைக்கும். சித்திரை கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் யோசித்து செய்வது நல்லது. பண பரிவர்த்தனையின் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய நெருக்கம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. உதவிகள் செய்யும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். சித்திரை யோசித்து செய்யவும். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, உள்ளத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், அதாவது தேவையற்ற சிந்தனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. ஒத்துழைப்புகள் அதிகமாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். விசாகம் நிம்மதி கிடைக்கும். அனுஷம் வருமானம் அதிகமாகும். கேட்டை வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் அமையும். ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவதற்கு சில தடைகள் ஏற்படலாம். உதவிகள் கிடைக்கப்பெறும் விஷயங்களில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வியாபாரம் தொடர்பான எதிரிகளை சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தேவையற்ற பயணங்களால் உடல் அசதிகள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் அயராது உழைத்து படிக்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் சந்தர்ப்பம் அமையும். பூராடம் எதிரிகளை வெல்வீர்கள். உத்ராடம் அசதிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். பேச்சுக்களின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். வேலை செய்யும் இடத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். உள்ளத்தில் தேவையற்ற சிந்தனைகள் உருவாகலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் நினைத்தது நடக்கும். திருவோணம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அவிட்டம் சஞ்சலங்கள் தோன்றும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாவதன் மூலம் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நிலபலம் வாங்குவீர்கள். வணிகம் தொடர்பான பண பரிவர்த்தனைகள் நல்ல லாபகரமான விதத்தில் முடியும். நல்ல செய்திகளால் சந்தோஷமான மற்றும் கலகலப்பான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அவிட்டம் இன்பமான நாள். சதயம் நட்புகள் கிடைக்கும். பூரட்டாதி ஆர்வம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படித்து வந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி பொறுமை தேவை. உத்திரட்டாதி நிதானம் வேண்டும். ரேவதி சில தடைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.